Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Vision cinema house தயாரிப்பில் சீனு ராமசாமி இயக்கத்தில் ஏகன் மற்றும் யோகி பாபு இணைந்து நடிக்கும் கோழிப்பண்ணை செல்லத்துரை செப்டம்பர் இருபது முதல் திரையரங்குகளில்.
நான் எதுவும் பண்ணல.
நம்பர் எப்படி கட்சிது?
சத்தியமா கிடையாது.
நம்பர் எப்படி கட்சிது? அப்ப எப்படி ஃபோன் பண்ண? அந்த பொண்ணு பஞ்சா?
தெரியல, எனக்கு தெரியல.
டேய், இல்லன்னா அடி வாங்கி சாவ. நம்பர் எப்படி உனக்கு கட்சிது?
நான் பண்ணலப்பா.
ஆ, அப்ப எப்படிப்பா நம்பர் கட்சிது? அப்ப எப்படா நம்பர் கட்சிது?
எதுக்கு சார் வீட்டுக்கு வரணும்? மாணவியை சீண்டிய போதை ஆசிரியர்.
வீட்டுக்கு வரியா?
என்னத்துக்கு சார்?
சும்மாதான்.
இல்லை சார், எனக்கு உடம்பு சரியில்லைங்க சார்.
ஆ?
எனக்கு உடம்பு சரியில்லைங்க சார்.
உடம்புக்கு
ரெண்டு நாள் வேலைக்கு வந்து டயர்டாக இருக்குதுங்க சார்.
எங்க இருக்க?
தர்ம அடி கொடுத்த உறவினர்கள். திருவண்ணாமலையில் அரங்கேறிய அதிர்ச்சி.
சரிப்பா, நீ பேச தேவையில்லப்பா, உன்னால பேச முடியாதுப்பா. அந்த பொண்ணை வீட்டுக்கு வான்னு கூப்பிடுறியாப்பா, எதுக்குப்பா கூப்பிட்ட?
இதுவே ஸ்கூல்ல வந்து பேசினா தலை காமிச்சிட முடியுமா? நீ வெளியா தலை காமிச்சிட முடியுமா?
பாரு, அந்த ஏன்னா உன்னை நல்லபடியா கேக்குறாங்க பாருண்ணா, எதுக்கு நான் அந்த பொண்ணை கூப்பிட்ட? ஏன்னா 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 இங்க பாருண்ணா, நாங்களும் குடிக்கிறோம் தானா, நாங்களும் குடிக்கிறோம் தான். இங்க பாத்தியா, நாங்களும் குடிக்கிறோம் தான். அந்த பொண்ணு சரி சரி, அந்த பொண்ணு நம்பர் உனக்கு எப்படி கட்சிது?
சத்தியமா பண்ணல.
ஏய், அந்த நம்பர் எப்படி கட்சிது?
நான் எதுவும் பண்ணல. சத்தியமா கிடையாது.
நம்பர் எப்படி கட்சிது? அப்ப எப்படி ஃபோன் பண்ண? அந்த பொண்ணு பஞ்சா?
தெரியல, எனக்கு தெரியல.
டேய், இல்லன்னா அடி வாங்கி சாவ. நம்பர் எப்படி உனக்கு கட்சிது?
நான் பண்ணலப்பா.
ஆ, அப்ப எப்படிப்பா நம்பர் கட்சிது? அப்ப எப்படா நம்பர் கட்சிது?
திருவண்ணாமலை மாவட்டம் சேத்பட் பேரூராட்சிக்கு உட்பட்டது பழம்பேட்டை கிராமம். இந்த பகுதியில் அரசு மேல்நிலைப் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் சேத்பட் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இங்கு ஆசிரியராக பணிபுரிந்து வந்தவர் தனக்கரசு. கணக்கியல் ஆசிரியரான இவர் கடந்த பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேல் இந்த பள்ளியில் வேலை செய்து வருகிறார். மேலும் மது போதைக்கு அடிமையான தனக்கரசு நாள்தோறும் குடித்துவிட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் தகராறு செய்வது வழக்கம். அதன் நீட்சியாக தனக்கரசு தான் பணியாற்றும் பள்ளியில் சக மாணவிகளிடம் இரட்டை அர்த்தங்களில் பேசி தொல்லை கொடுத்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இதுகுறித்து மாணவிகள் புகார் அளித்தும் பள்ளி நிர்வாகம் சார்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த சூழலில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு ஆசிரியர் தனக்கரசு மது போதையில் இருந்திருக்கிறார். அப்போது நள்ளிரவு நேரத்தில் அதே பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவியை செல்போனில் தொடர்பு கொண்டுள்ளார். மது போதையில் அந்த மாணவியிடம் பேசும்போது, எங்கம்மா இருக்க நீ, என்ன பண்ணிட்டு இருக்க, கிளம்பி என் வீட்டுக்கு வரியா என கேட்டிருக்கிறார். அதற்கு அந்த மாணவி, எதுக்கு சார் நான் வீட்டுக்கு வரணும், எனக்கு உடம்பு சரியில்லை சார் என தெரிவித்திருக்கிறார். ஆனால் அப்போதும் விடாத ஆசிரியர் தனக்கரசு, சும்மா தாமா கூப்பிடுறேன், சரி எப்போ வீட்டுக்கு வருவ, கிளம்பி வீட்டுக்கு வா என மூர்க்கத்தனமாக பேசிக் கொண்டிருந்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் பதட்டமடைந்த மாணவி, என்னால வீட்டுக்கெல்லாம் வர முடியாது சார் என கூறிவிட்டு செல்போன் இணைப்பை துண்டித்திருக்கிறார்.
இதனிடையே ஆசிரியரின் பேச்சால் மனமுடைந்த மாணவி இச்சம்பவம் குறித்து தனது உறவினர்களிடம் பேசியிருக்கிறார். இதை கேட்டு கோபமடைந்த இளைஞர்கள் சிலர் தன்னுடைய நண்பர்களுடன் சேர்ந்து ஆசிரியர் தனக்கரசுவிடம் நைசாக பேசி அவரை ஊருக்கு ஒதுக்குப்புறமாக தனியாக அழைத்து வந்தனர். அப்போது அந்த ஆசிரியரை சுற்றி வளைத்த இளைஞர்கள் அவரை சரமாரியாக தாக்கி ஆபாச வார்த்தைகளால் திட்டியுள்ளனர். மேலும் அதனை வீடியோவாக எடுத்து சோசியல் மீடியாக்களிலும் வெளியிட்டுள்ளனர். இந்த வீடியோ காட்டு தீ போல் பரவிய நிலையில் காவல்துறை கவனத்திற்கு சென்றுள்ளது. அதன் பிறகு வடக்கு மண்டல ஐஜி அஷ்ரா கர்க் உத்தரவின் பேரில் ஆரணி அடுத்த மலையாம்பட்டு கிராமத்தில் உள்ள சகோதரி வீட்டில் மறைந்திருந்த ஆசிரியர் தனக்கரசை அதிரடியாக கைது செய்தனர். தொடர்ந்து மாணவியின் தாயார் கொடுத்த புகாரின் பேரில் தனக்கரசை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். அதேபோல் ஆசிரியரை தாக்கிய பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட கோகுல், மனோஜ், செல்வராஜ், சேதுராமன் உள்ளிட்ட ஆறு பேர் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை வலைவீசி தேடி வருகின்றனர்.
ஏன்னா உன்னை நல்லபடியா கேக்குறாங்க பாருண்ணா, எதுக்கு நான் அந்த பொண்ணை கூப்பிட்ட?
தெரியலப்பா எனக்கு போதில.
ஏன்னா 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 இங்க பாருண்ணா, நாங்களும் குடிக்கிறோம் தானா, நாங்களும் குடிக்கிறோம் தான்.
உண்மைதான்ப்பா, உண்மைதான்ப்பா, உண்மைதான்ப்பா.
இங்க பாத்தியா பொண்ணு நம்பர் உனக்கு எப்படி கச்சுது?
நான் நான் எதுவும் பண்ணல, தெரியாது. நம்பர்லாம் எதுவும் என்கிட்ட இல்லை.
அப்ப எப்படி ஃபோன் பண்ண நீ? எப்படி யார் மூலியமா ஃபோன் பண்ண? உனக்கு எப்படி நம்பர் கச்சுது?
நான் எதுவும் பண்ணல,
நம்பர் எப்படி கச்சுது?
சத்தியமா கிடையாது.
நம்பர் எப்படி கச்சுது? அப்ப எப்படி ஃபோன் பண்ண? அந்த பொண்ணு பஞ்சா?
தெரியல எனக்கு, தெரியல.
டேய், இல்லைன்னா அடி வாங்கி சவ. நம்பர் எப்படி உனக்கு கச்சுது?
நான் பண்ணலப்பா,
ஆ, அப்ப எப்படிப்பா நம்பர் கச்சுது? அப்ப எப்படா நம்பர் கச்சுது?
தெரியலப்பா. ஐயோ நான் யாருக்கு நீ வேணா கேட்டு பாருப்பா.
டேய் என்னடா
ஐயோ இல்லப்பா, அவங்க இவங்க சொன்னாங்கப்பா, மதிய மிஸ்.
என்ன என்னன்னு சொன்னாங்கப்பா? மதியம் மிஸ் கூப்பிடுற, வீட்டுக்கு வான்னு கூப்பிடுற. எது கூப்பிட்ட? வீட்டுக்கு எது கூப்பிட்ட? ஆ, வீட்டுக்கு எதுடா கூப்பிட்ட?
தெரியல எனக்கு, தெரியல.
தெரியல. டேய், உனக்கு பொண்ணுக்குதா? ஏய், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல? ஆ?
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.